ஒருபடி. ஆண்டவருடைய சமூகத்துல அவரோடு கூட நாம் ஒன்றி அவரை பற்றி கொண்டு இருக்கும்போது கடவுளுடைய ஞானம் நமக்குள்ளே வருகிறது. அதனால்தான் வேதத்தோடும் ஆண்டவரோடும் தினமும் நெருக்கமாய் இருக்கும். இப்படி நெருக்கமாய் இருக்கிற ஒரு விசுவாசி, ஒருவன் நம்பிக்கையுடையவன், அவனுடைய வாழ்க்கை முழுவதுடைய திட்டத்திலும் கடவுள் இருப்பார். யாக்கோபோடு மட்டுமல்ல, யோசுவாவோடு, மோசேயோடு காலம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா they linked with the spirit of God. அவங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ ஓடி போய் ஆண்டவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் காரியங்களை செய்வாங்க. ஆண்டவரிடத்துல போய் வைக்கிற அந்த அனுபவங்கள் அப்போ அப்போ நம்முடைய வாழ்க்கையில முக்கியம். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் என்னுடைய சுய முயற்சியிலே, இந்த உலக அனுபவத்திலே மற்றவர்களை பார்த்து I should not rely on it. இந்த பூமியில நடக்கிற காரியங்களை வைத்துக்கொண்டு எதையும் நான்.